Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி எபிசோடு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே என்ன சொல்கிறது, தரமாக தான் இருந்தது. அதுவும் நம்ம விஜய் அண்ட் நிவின் அவங்களோட ஸ்டைல்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே பா வேறு லெவலில் இருக்கேயா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப கெத்தாகவும் இருந்துச்சு. என்னடா கெத்து காட்டுறீங்களா அப்படின்னு அந்த அடியால் சொல்லும்போது ஆமாம் கெத்து தான் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ரெண்டு பேரும் டீ குடிச்சிக்கிட்டே வந்து ராகவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ விஷயம் நடந்ததுக்கப்புறம் அவனை சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி குமரன் பிரதர் வந்து கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்ல முடியும், ஏதாவது ஆயிருந்தா கங்காக்கு அப்படிங்கிற மாதிரி. கண்டிப்பாக அது உண்மைதான் இல்லையா, உங்களை நம்பி தானே விட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்லி தான் கேட்பார். ஆனால் சட்டு சட்டுன்னு கீழே விழுந்தாங்க, வலி எடுத்துச்சு, குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு ஒரே எபிசோடில் முடிச்சிட்டாங்க. கொஞ்சம் லென்த்தாக போக வேண்டியதை வந்து ஷார்ட்டாக முடிக்கிறாங்க, ஷார்ட்டாக முடிக்க வேண்டியதை லென்த்தாக கொண்டு போகிறாங்க. இது நம்ம மகாநதி கிட்ட இருக்கிற ஒரு ட்ராபேக் அப்படின்னே சொல்லலாம். போலீஸ்க்கு கால் பண்ணி கேட்குறாரு, ட்ராக் பண்ண சொல்லியிருக்கேன் அவன் மொபைல் நம்பரை அப்படின்ட்டு. கால் பண்ணி கேட்கும்போது அம்பத்தூர் சரௌண்டிங்ஸில் இருக்கார். நானும் டெய்லி அம்பத்தூர் போயிட்டு தானே வரேன், இந்த மாதிரி லொக்கேஷன் நான் பார்த்ததே இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதாவது பைபாஸ் மாதிரி இருந்தது அவங்க போகிற ரூட் பார்த்தா. மேபி அம்பத்தூருக்கு போகிற வழி பைபாஸ் ரூட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பேசிகிட்டே போகிறாங்க. அங்கே போய் ஒரு வீட்டை வந்து சித்தப்பா கிட்டே எங்கே இருக்க அட்ரஸ்ன்னு கேட்டுட்டு போயிட்டு அங்கே அடியாளுங்கெல்லாம் இருக்காங்க. விஜய் நிவின் ரெண்டு பேரும் அந்த நின்ன போஸ் இருக்குல்ல, செம கெத்தாக இருந்துச்சு. போயிட்டு அங்கே இருக்கிற அடியாள்லாம் அடித்து போட்டுட்டு உள்ளே தேடுறாங்க, உள்ளே இல்லை. வெளியில் வந்துட்டு அடியாள்கிட்டயே விசாரிக்கிறாங்க. கிளம்பிட்டாரு ராகவ் அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் கிடைக்கிது. பசுபதியும் கூட போனானா அப்படின்ட்டு, பசுபதியெல்லாம் இங்கே வர்றதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராகவ் தேடிட்டு போகிறாங்க. ராகவ் தேடிட்டு போகும்போது மறுபடியும் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. லொக்கேஷன் கேட்கும்போது அம்பத்தூர் பைபாஸ் தான் காட்டுது அப்படின்ற மாதிரி, அப்புறம் ஃபோன் பண்ணி புழல் லொக்கேஷன் காட்டுது அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி எங்கே எங்கே அப்படின்னு தேடிட்டு போகும்போது கரெக்டாக ராகவோட காரை பார்த்துடுறாரு விஜய். பார்த்துட்டு அதை ராகவோட கார் தானே அப்படிங்கிற மாதிரி நம்பரை பார்த்துட்டு ஆமாம் ராகவோட கார் தான் அப்படின்ட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. ரொம்ப கெத்தாக அவர் வந்து உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. செம்ம அடி. மறுநாள் ப்ரீ கேப்பும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இன்னொன்று காவேரிக்கு ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாரு. ஏன்னா ராகவை பார்க்க முடியல அப்படின்னும் போது அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்ட்டு யமுனாவுக்கு கால் பண்ணால் யமுனா சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு விஜய் வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே ஆளுங்க தான் இருக்காங்கல்ல விஜய், ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இங்கே தாத்தா பாட்டிக்கும் ஒரு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தா ஒரு திருப்தி இருந்திருக்கும். தாத்தா பாட்டியை குறை சொல்லியே நான் வீடியோ போட்டுட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இல்லை. எனக்கு என்னென்னா நார்மலாக எல்லா பெண்களுக்கும் ஒரு பதட்டம் இருக்கும், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னும் போது. அதை ஏன் தாத்தா பாட்டி அவங்க ஃபேஸில் காட்டலை அப்படிங்கிறது தான். ரிவ்யூவர் அப்படிங்கிறது பாசிட்டிவை மட்டும் சொல்லிட்டு நெகட்டிவை வந்து சொல்லாமல் இருக்கக்கூடாது. நெகட்டிவையும் சொன்னால் தான் நெக்ஸ்ட் டைம் அந்த தப்பு வந்து சரி பண்ணுவாங்க அப்படின்றது என்னோட கருத்து. அதுக்காக தான் ரெண்டுத்தையுமே சொல்லுவேன். காவேரி எப்போ பார்த்தாலும் அம்மா வீடு அம்மா வீடுன்னே இருக்கா அப்படின்னா என்னங்க இது, அப்பா இல்லாத குடும்பம், மகளை தான் வந்து நீ தான் இந்த குடும்பத்தை பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. காவேரி பொறுப்பாக இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாதே. ஆக்சுவலி காவேரிக்கு டபுள் பொறுப்பு, காவேரின்னு இல்லை, ஆனால் எந்த பெண்ணாக இருந்தாலும் அக்காவுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு அக்காவை பற்றி மட்டும்தான் யோசிப்பாள். நம்மளா இருந்தாலுமே ஏதாவது குறை சொல்லணும்னு காவேரியை எப்போ பார்த்தாலும் அம்மா அம்மான்னு இருக்கா அப்படின்னு குறை சொல்கிறது. ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்றைக்கி எபிசோட். இன்னையோட எபிசோட் வந்து நாளைக்கு வந்து ஒரு முடிவுக்கு வரும். அதாவது ராகவை கண்டுபிடிச்சி அடிக்கிறது ப்ரீ கேப் பார்த்துருப்பீங்க.